தமிழ் திரைப்படங்களுக்கு கேரளாவில் பெரிய மார்க்கெட் இருக்குங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா ரஜினி சாருக்கும் விஜய் சாருக்கும் கேரளாவில் ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு. சமீபத்தில் ரிலீஸ் ஆன பேட்ட திரைப்படமும் விஸ்வாசம் திரைப்படமும் கேரளாவில் சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க. எல்லா இடத்துலையும் நல்லா ஓடிட்டு இருக்கு. முக்கியமா இந்த ரெண்டு படங்களுமே கேரளாவில் மட்டுமே 250 தேட்டருக்கு மேல ஓடிட்டு இருக்குங்க. இதனால மலையாள படங்களை அங்க ரிலீஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. இதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா தமிழ் cinema வை கேரளால, அதாவது மலையாளத்துல டப் பண்ணி ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ரூல்ஸ் போட்டிருந்தாங்க. கேரளால வேற மொழி படங்களை டப் பண்ணி ரிலீஸ் பண்ணலாம், தெலுங்கு படங்களை டப் பண்ணி ரிலீஸ் பண்றாங்க. ஆனா தமிழ் படத்தை டப் பண்ணி ரிலீஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு நேரடி தமிழ் படங்களுக்கே அங்க பெரிய டிமாண்ட் இருக்கு. ஆனா இப்ப புதுசா ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அது என்னன்னா, இனிமே வேற்று மொழி படங்களை கேரளால 125 தேட்டருக்கு மேல ரிலீஸ் பண்ணக்கூடாதுங்கிறது அது. அது மட்டும் இல்லாம வேற்று மொழி படங்களை கேரளால ரிலீஸ் பண்ணா முதல் வாரத்துல டிஸ்ட்ரிபியூஷன் ஷேர் வந்து வெறும் 55% மட்டும்தானா. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்றாங்கன்னா, நவம்பர் மாசம் சர்க்கார் படத்தை 200 தேட்டருக்கு மேல ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நவம்பர் எண்டில் 2.0 திரைப்படத்தை கிட்டத்தட்ட 200 தேட்டருக்கு மேல ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ ஜனவரி மாசம் பாத்தீங்கன்னா மறுபடியும் பேட்டை விஸ்வாசம் 200 தேட்டருக்கு மேல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி மாத்தி மாத்தி தமிழ் படங்களோட டாமினேஷன் அதிகமா இருக்கிறதுனால லோக்கல் திரைப்படங்களை, அதாவது மலையாள படங்களை ரிலீஸ் பண்ண முடியல. அதனாலதான் இப்படி ஒரு அதிரடி முடிவு.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.